அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆனுவல் டே எப்படி நான் நடந்தது?
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பாக இருந்துச்சுடா.
ஆனுவல் டேல பெற்றோர்களுக்கு கண்ணியப்படுத்துகிற மாதிரி ஒரு ஆயத்து வந்தீங்களா, அது ஓதுங்களேன்.
ம் கண்டிப்பா ஓதுறேன். அல்லாஹ் பனி இஸ்ராயீல் சூறால நம்பர் இருபத்தி மூணாவது ஆயத்துல இப்படி கூறுகிறான். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما. صدق الله العظيم.
மாஷா அல்லாஹ், நல்லா ஓதுனீங்களா? அதில் அதோட விளக்கத்தை சொல்லுங்களேன்.
ம் கண்டிப்பா சொல்றேன். நாம அல்லாஹ்வுக்கு மட்டுமே தலை வணங்க வேண்டும். நாம் பெற்றோர்களிடம் மரியாதையாக பேச வேண்டும். நாம் பெற்றோர்கள் வயதானாலும் ஒருபோதும் அவங்க கிட்ட முரட்டுத்தனமாக நடந்து கொள்ளக்கூடாது. நாம் பெற்றோர்களை உஃப் என்று கூட அழைக்க வேண்டாம். நாம் பெற்றோர்களிடம் ஆ நாம் பெற்றோர்களை இடம் கண் பேசும்போது கண்ணியமா மரியாதையாக பேசணும். அல்ஹம்துலில்லாஹ். அஜீஸ், இந்த பாடத்துல ஏதாவது சந்தேகம் இருந்தா கேளுடா.
ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம். நான் பெ நான் என் பெ என் பெற்றோர் பேச்சை கேட்கணும்னு தான் நினைக்கிறேன். ஆனால் சில நேரங்களில் நான் கேட்க மாட்டேங்கிறேன். எனக்கு பிடிக்காததை செய்ய சொல்கிறாங்க.
இல்லை இல்லை, அப்படி செய்யக்கூடாது. பெற்றோர்களுக்கு அடிபணிவது அல்லாவுக்கு அடிபணிகிற மாதிரி. அதனால ஒருபோதும் அவங்க சொல்றதை நம்ம மறுக்கவே கூடாது.
ஆனால் எனக்கு இன்னொரு சந்தேகம். நான் பெற்றோர் பேச்சை கேட்கணும் கே சரி அவங்க பேரை சொல்லி கூப்பிட அனுமதி இருக்கிறதா?
இல்லை, பெற்றோர்கள் பெயர் சொல் பெற்றோர்களை பெயர் சொல்லி கே கூப்பிட அனுமதி இல்லை. ஏன்னா அல்லாஹ் அவங்கள கவுலன் கரீமா அப்படிங்கிற மரியாதையான சொல்லால் அழைக்கணும். அதே மாதிரி நம்மளும் அம்மா அத்தா அப்படிங்கிற மரியாதையான சொல்லால் அழைக்கணும்.
அதில் அதுக்கு அர்த்தத்தை சொல்லுங்கண்ணா.
ம் கண்டிப்பா சொல் ஒரு
ஆனால் அந்த ஆயத்தில் உஃப்னு வருதுல, அதுக்கு விளக்கத்தை சொல்லுங்கண்ணா.
ம் கண்டிப்பா சொல்றேன். உஃப் என்றால் நாம் நம் பெற்றோரை காயப்படுத்துற மாதிரி ஒரு சின்ன வார்த்தையோ அல்லது ஜாடையும் கூட செய்யக்கூடாது.
பெற்றோர் கீழ்ப்படியாமல் இருக்கிறது பெரும் பாவமா?
ஆமா, பெற்றோர்களுக்கு கீழ்ப்படியாமல் இருப்பது பெரும் பாவம் மட்டுமல்ல, அதுவே கியாமத்து நாளின் ஒரு அடையாளம். சரி அஜீஸ், இவ்வளோ நேரம் உன் சந்தேகத்தை நான் கிளியர் பண்ணேன். இப்போ வந்து பெற்றோர்களுக்கு பெற்றோருக்கு கண் அவங்கள கண்ணியப்படுத்தினா என்ன நற்கூலின்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஹதீஸ் சொல்றேன் கேளு.
قال رسول الله صلى الله عليه وسلم ما من ولد بار ينظر نظرة رحمة إلا كتب الله بكل نظرة حجة مبرورة.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
رواه மிஸ்காத் மிசாபிஹ் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் தனது பெற்றோர் மீது பாசமும் இரக்கமும் காட்டுகிறாரோ அவரது பாசமும் இரக்கமும் கொண்ட பார்வை ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுக்கு இணையான வெகுமதி வழங்கப்படும். யோசிச்சு பாருங்க, பார்த்தாலே அவங்க நன்மனா, அவங்களுக்கு கீழ்ப்படிஞ்சா எவ்வளோ நன்மனு.
அல்லாஹ் அக்பர்.
நம் அன்புக்குரிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், قال رسول الله صلى الله عليه وسلم الجنة تحت أقدام الأمهات.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
رواه புகாரி முஸ்லிம். தாயின் காலையில் தான் சொர்க்கம் இருக்கிறது.
தாயின் காலையில் சொர்க்கம் இருக்கு என்றால் என்ன உஸ்தாத்?
அப்படின்னா நாம நம்ம அம்மாவிடம் அன்பாகவும் பணிந்தும் இருந்தா அவங்களோட மகிழ்ச்சியும் துவாவும் கிடைக்கும்ல, அதான் நம்ம சொர்க்கத்துக்கு போக காரணமாக இருக்கு. சரி அஜீஸ், அம்மாக்கு கீழ்ப்படிந்து நடக்க நான் என்னென்னலாம் செய்யணும்னு நான் சொல்றேன் கேளு. அவங்க அவங்களுக்கு அவங்க கிட்ட மரியாதையா நடந்துக்கணும். அவங்க சொல்றதை எப்பவுமே ம நம்ம மறுக்கவே கூடாது. அவங்கக்கிட்ட ஆதரவாகவும் அக்கறையாகவும் பார்த்துக்கணும். அவங்கள வீட்டு வேலைகளில் அவங்களுக்கு உதவி செய்யணும்.
சரிண்ணா, இவ்வளோ நேரம் தாயின் சிறப்பை பார்த்து சொன்னீங்க, தந்தை சிறப்பை பார்த்து சொல்லுங்கண்ணே.
ம் கண்டிப்பா சொல்றேன். قال رسول الله صلى الله عليه وسلم رضا الرب في رضا الوالد وسخط الرب في سخط الوالد.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
رواه الترمذي. இறை தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தந்தையின் பொருத்தத்தில் தான் அல்லாஹ்வின் பொருத்தமும் இருக்கிறது, தந்தையின் அதிருப்தியில் தான் அல்லாஹ்வின் அதிருப்தியும் இருக்கிறது.
அலைஹி வஸல்லம்.
அஜீஸ், இன்னொரு ஹதீஸும் தெரியும், அதையும் சொல்றேன் கேளு.
ம்
جاء رجل إلى النبي صلى الله عليه وسلم يستأذنه في الجهاد فقال أحي والداك؟
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
قال نعم. قال ففيهما فجاهد. متفق عليه. ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து ஜிஹாதிற்கு பங்கேற்க அனுமதி கேட்டார். அவர் அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வினவினார்கள், உங்கள் பெற்றோர்கள் உயிருடன் இருக்கிறார்களா? அதற்கு அவர் ஆம் என்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்கள் பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிவதன் மூலம் ஜிஹாதின் நன்மையை பெற்றுக்கொள்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
சரி, ஒரு துவா அல்ஹம்துலில்லாஹ். சரி, ஒரு துவாவோட இந்த இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். இந்த துவா அல்லாவிடம் நம்ம பெற்றோருக்காக எப்போதும் கேட்கணும். அந்த துவா ஓதலாமா?
இன்ஷா அல்லாஹ்.
ரப்பிர்ஹம்ஹுமா
ரப்பிர்ஹம்ஹுமா
கமா ரப்பயானி ஸகீரா.
கமா ரப்பயானி ஸகீரா.
ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா.
ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா.
ரப்பிர்ஹம்ஹுமா
ரப்பிர்ஹம்ஹுமா
கமா ரப்பயானி ஸகீரா.
கமா ரப்பயானி ஸகீரா.
யா அல்லாஹ், நான் சிறு பிள்ளையாக இருக்கும்போது என்னை வளர்த்த அவ்விருவரும் பரிவோடு வளர்த்தது போல் நீயும் அவ்விருவருக்கும் கிருபை செய்வாயாக.
ஆமீன்.
ஆமீன். இதை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க, நாங்களும் ஃபாலோ பண்ணுறோம். உங்கள் பெற்றோர்களுக்கு நீங்களும் ஆடி பண்ணுங்க, நாங்களும் ஆடி பண்ணுவோம். அல்லாஹ் கிருபை செய்வானாக.
ஆமீன்.
ஆமீன் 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 யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இதை நீங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.